நமஸ்காரம். இறை அடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். இது பல நூல்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. பகவானுக்கு தொண்டு, அவன் அடியவர்களுக்கு தொண்டு, குரு ஆச்சாரியன் அவருக்கு தொண்டு, இதெல்லாம் செய்ய வேண்டும்னு சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் இதில் ஆச்சரியம், நாம் செய்ய வந்திருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு அவர்களிடத்தில் போனால் அவர்கள் என்ன சொல்ல வேண்டும்? ஆமாம், சாஸ்திரம் சொன்னபடிக்கு எனக்கு தொண்டு செய், இங்கு வா, என் வீட்டில் தொண்டு செய், எனக்கு செய் அப்படின்னு சொல்வார்களானால் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் மற்றொருத்தரை கை காட்டி அவருக்கு செய்யின்னு சொல்வார்கள். பகவானே தனக்கு செய்ய வேண்டும் எதிர்பார்க்க மாட்டார், அடியார்களுக்கு செய்ய வேண்டும் என்பார். அடியார்கள் எல்லாம் ஆச்சாரியனுக்கு செய்ய வேண்டும் என்பார்கள். ஆச்சாரியன் பகவானுக்கு செய் என்பார். இவர்கள் எவருமே எனக்கு செய் என்று சொல்ல மாட்டேன் என்கிறார்கள். நாம் குழம்பி விடுவோம். இவருக்கு செய்ய வந்தால் இவர் தனக்கு வேண்டாம் என்கிறாரே, செய்யாமல் விட்டால் திருப்தி ஏற்படுமா ஏற்படாதா? நமக்கு சங்கடமாக இருக்கும். உண்மையில் அவருக்கு தொண்டு செய்வது என்பது ஒன்று, அதைவிட அவருக்கு எங்கு விருப்பமோ அங்கு தொண்டு செய்வது இன்னும் சிறந்தது. என் குருவுக்கு நான் செய்ய வேண்டும், நான் நேர அவரிடத்தில் போகலாம், பெருக்கி கொடுக்கட்டுமா, மெழுகி கொடுக்கட்டுமா, துணி துவைத்து கொடுக்கட்டுமா, என்ன செய்ய வேண்டும்? இல்லை, அதெல்லாம் நான் யாரிடத்திலும் கொடுப்பதில்லை, என் துணியை நான் தான் துவைத்துக் கொள்வேன். ஆனால் அதோ அங்கு ஒரு பக்தர் இருக்கிறார் அல்லது கோவில் இருக்கிறது, அங்கு இந்த வேலை பாக்கி இருக்கிறது, அதை செய்து விட்டு வா என்று சொன்னார். எனக்கு சந்தேகம், இவருக்கு செய்ய வேண்டும் என்று தானே சாஸ்திரங்கள் சொல்லி வந்தன, இவரானால் மற்றொரு இடத்தில் அனுப்புகிறாரே, அப்ப அது எப்படி இவருக்கு செய்ததாகும்? என் குருவுக்குத்தானே நான் செய்ய வேண்டும் என்று நமக்கு தோன்றும். அவருக்கு கைங்கரியம்னு சொன்னால் அவர் விருப்பப்பட்ட கைங்கரியம்னு அர்த்தம். அவருக்கேன்னு பொருள் வைத்துக் கொள்ள வேண்டாம். அவருக்கு செய் என்றால் அதை செய்ய போகிறோம். அதை விட அவர் எங்கு விருப்பப்படுகிறாரோ அங்கு செய்ய வேண்டும்.
இதில் சிலர் நீ எனக்கே செய் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். சொன்னால் தொண்டர்களும் செய்து விடலாம். அவர்களிடத்தில் எந்த குறையும் வராது. அவர்கள் அதற்குத்தான் வந்திருக்கிறார்கள், செய்து விட்டார்கள். ஆனால் அதற்போல் அவர் சொல்லிக் கொள்ளுவாரா என்றால் மாட்டார்கள். அப்ப அவருக்கு யார் செய்வது? அது ஏதோ அவருக்கு தேவையே குறைவாக இருக்கும். அவருக்கு தேவையான கைங்கரியத்தை தான் நம்ம செய்ய முடியுமே தவிர எனக்கு எது தெரிந்ததெல்லாமோ அதை அவரிடத்திலா செய்ய முடியும்? அவருக்கு தேவையானதைத்தான் செய்ய முடியும். அதற்கு மேல் அவர் விருப்பப்பட்டதை செய்ய வேண்டும். இந்த இடத்தில் பலர் கூடி கேட்டனர், நாங்கள் உபாசிக்க வேண்டும், பக்தி செய்ய வேண்டும், யாரிடத்தில் செய்ய வேண்டும்னு கேட்டனர். இந்திரன் என்னையே உபாசிப்பீர்கள் என்று சொல்லிவிட்டார். கேட்டவர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. திருமாலை உபாசியுங்கள், அவர் பரம்பொருள், ஸ்ரீமன் நாராயணன் உபாசியுங்கள்னு அவர் சொல்லியிருக்க வேண்டும். அதை விட்டு என்னையே உபாசியுங்கள்னு சொன்னால் அது கடைசியில் அவர் விளக்கம் கொடுத்தார். இந்திரன் சொன்னது, நான் பகவானுக்கு சரீரமாக இருக்கிறபடியால், அவனுக்கு தொண்டனானபடியால், அவரே என்னிடத்தில் அந்தராத்மாவாக இருக்கிறபடியால் எனக்கு தொண்டு செய்யின்னு சொன்னால் என் அந்தராத்மாவான ஸ்ரீமன் நாராயணனுக்கு தொண்டு செய்யின்னு பொருள், அந்த பொருளில் சொன்னேன் என்று விளக்கம் கொடுத்தார். ஆனால் கேட்ட மாத்திரத்தில் தூக்கி வாரி போடும். இவர் என்ன யாரை உபாசிக்க வேணும்னு கேட்டால் தன்னை உபாசிக்க சொல்லுகிறார். அதே போல தொண்டு செய்ய வந்திருக்கிறேன்னு சொல்லும் போது ஆமாம் ஆமாம் எனக்கே செய் அப்படின்னு சொல்ல மாட்டார்கள். அவர்கள் விருப்பப்பட்ட இடத்தில் நாம் தொண்டு செய்தோமானால் அதுவே அவர்களுக்கு செய்த தொண்டு. நமக்கு பிடித்ததை பகவானுக்கு கொடுக்கலாம். நான் என்ன சாப்பிடுகிறேனோ அதை அவருக்கு கொடுக்கலாம். ஆனால் இறை அடியார்கள், ஆச்சாரியர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு எது பிடிக்குமோ அதைத்தான் கொடுக்க வேண்டும். நமக்கு பிடித்ததை கொடுக்க முடியாது, அவர்களுக்கு பிடித்ததை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய தொண்டு நிறைவடையும். அதனால் இந்திரன் சொன்னா போலே எனக்கே செய் என்று சொல்லிக் கொண்டிருக்கவும் கூடாது. ஆனால் செய்ய வந்தவருக்கு அதில் எந்த குறையும் இல்லை, அவர் செய்து விடலாம். ஆனால் இவர் எங்கு விருப்பப்பட்டாரோ அங்கு செய்து நிறைவேற்றி கொடுத்தோமானால் இன்னும் சிறப்பு.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.